சொன்னால் அதற்கு முழு காரணம் என்ன என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இதே திரு இருதய சகோதரன் சபையினுடைய ஐடிஐ வளாகத்தில் என்னுடைய முதல் புத்தகம் வானில் பூத்த பூக்கள் என்கின்ற நூலை வெளியிட்டேன். அதற்கு ஐயா பெனடிக்ட் அவர்கள் தான் முழுமையாக எனக்கு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய இரண்டாவது நூல் வஉசி கல்லூரி, அங்கே மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தினேன் இரண்டாயிரத்தி ஒன்றில். அப்பொழுது ஐயா மறைந்த எனது பாசமிகு அருட்சகோதரர், அவர் நினைச்சாலே கொஞ்சம் கஷ்டம் வருது, லாரன்ஸ் அவர்கள் என்னுடைய இரண்டாவது நூலை பதிப்பு செய்து வந்து வழங்கினார்கள். டேய் வெளியிட நான் இருக்கேன்டா அப்படிங்கிற வார்த்தை எனக்கு இன்னைக்கு ஒழிச்சிட்டு இருக்குது. அதனால அதெல்லாம் மறக்க முடியல. திரு இருதய சகோதரர்கள் சபை என்னுடைய முப்பது ஆண்டுகள் பயணத்தில் வந்து பல்வேறு வழிகளில் உதவி செய்திருக்கிறார்கள். அதை இந்த நேரத்தில் நான் சொல்ல மிகவும் கடை கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இன்றைக்கு இந்த சபையினுடைய தலைவர் இந்த விழாவுக்கு வந்திருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு. அதுதான் மிக மிக ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு இருதய சகோதரர் சபையினுடைய உயர் தலைவர் எங்கள் ஐயா பேரர் சகோதரர் ஏ விட்டதாஸ் அவர்களை அன்பொழுக வரவேற்கிறேன். ஐயாவினுடைய ஆசீர்வாதத்தால் இந்த விழா இன்றைக்கு தொடங்குகின்றது. எல்லாரும் நல்ல சத்தமா கைதட்டுங்கப்பா. ஏன் என்று சொன்னால் ஐயாவை அழைத்துடன் வருகிறேன் அந்த வார்த்தை சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாம வந்து நம்ம ஐயாமார்கள் எல்லாருமே இதுவரை எவ்வளவு நல்லதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நல்ல வழியில தான் இன்னைக்கு என்னை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு மேல மேல வந்துட்டு இருக்காங்க. அதே போல இந்த அருமையான விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய தாளாளர் ஐயா அருட்சகோதரர் ஆரோக்கிய பீட்டர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அதே போல நெஞ்சத்தில் குடியிருக்கும் எங்களது தலைமை ஆசிரியர் புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் ஏ மரிய ஜோசப் ஆண்டனி அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். அதே போல இந்த விழாவிற்கு மிகப்பெரிய ஒரு அளப்பரிய உதவிகளை செய்திருக்கிறார் ஐயா. வாழெல்லாம் இருக்குது, வாழை வழங்கினாங்க, ரூபாய் பத்தாயிரம் வழங்கினாங்க. ஐயா உயிர் மூச்சு திரைப்பட தயாரிப்பாளர் ஐயா ஜோதிமணி அவர்களையும் அவரது மனைவியும் அன்போடு வரவேற்கிறேன்.
இந்த விழாவிற்கு வந்தவர்களை எல்லாம் வரவேற்று அகமகிழ்கிறோம். அதே போல இப்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கின்றோம்.
குறைச்சிட்டு குறைச்சிட்டு ஆ பூச்சி வச்சுருந்தா நான் என்ன பார்த்தேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் மிக சந்தோஷமாக வரவேற்கிறோம். ஆஹ் இவங்களுக்கு பொன்னாடை அணிவிப்ப அணிவிப்பதற்கு முன்னாடி ஒரு சிறப்பான வரவேற்பு. ஆம், எதிர்பார்ப்புகள் அற்ற பாதையில வந்து ஒருபோதும் வந்து நமக்கு வந்து ஏமாற்றங்கள் இருக்காது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம இருந்தோம்னா நமக்கு ஏமாற்றம் இருக்காது. ஆனா அதே சமயம் வந்து எப்போதுமே வந்து நம்ம ஏமாற்றமா இருக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏமாற்றம் இல்லாம உயரம் தொட்டவர்களை வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் வெற்றி கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. யாருக்கெல்லாம் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னா கடுமையான முயற்சி, கடின உழைப்பு, புத்தி கூர்மை, சூழ்நிலைக்கேற்ப செயல்படும் திறமை, இவை இவை எல்லாம் இருந்தாதான் ஒருத்தர் வந்து படிப்படியாக முன்னேற்றம்.
புகையா வரல பார்க்க, புகையா வருது எல்லாமே. பொங்கல் ஊற்றாங்களா? அந்த பக்கம் ஒரு கதை நடந்து, இந்த பக்கம் ஒரு கதை நடந்து.
அது போல ஒருவரால் வந்து எல்லா நாட்களையும் அழகான நாட்கள் ஆக்க முடியாது. அமையும் நாட்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு அழகாக ஆ- ஆக்கி தந்த நம் மாணவ சகோதரர்களுக்கு அருட் சகோதரர் பெனடிக்ட் அவர்களை, திரு இருதய சகோதரர் சபை உயர் தலைவர் பாளையங்கோட்டை அவர்களை மீண்டும் வருக வருக என வரவேற்று பொன்னாடை அணிகிறோம்.
பொங்கல் ஊற்றுறது நான் ஸ்டில் எடுத்துக்க, வீடியோ எடுத்துக்க. ஏய், பொங்கல் ஊற்ற ஸ்டில் எடுத்துக்க. எடுத்தாச்சு, போதும். எடுத்தாச்சா? எடுத்தாச்சு.
இது.